திருப்பூர் மங்கலம் ரோடு, இந்த குமரன் காலேஜை தாண்டி, இந்த செக் போஸ்ட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த கருப்பராயன் கோயில் இருக்குங்க. இங்கிருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் சைடுல இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சுக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா ரைட் சைடுல லொகேட் ஆயிருக்கவங்க தாங்க இந்த NCC factory அவுட்லெட்டோட இந்த அவென்யூக்கு வந்துடலாங்க. சும்மா பிரம்மாண்டமா ஷோரூம் ஸ்டைல்ல இந்த ஃபேக்டரி அவுட்லெட் சேல் இருக்குங்க. இங்க மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸ்க்குன்னு எல்லாத்துக்குமே கலெக்ஷன் இருக்குங்க. இங்க உங்களுக்கு wide range of branded leggings collection வெறும் 190ல இருந்தே இருக்குங்க. Ankle length, high ankle, churidar leggings, straight pant, shimmer, ஷேப்பியர்னு சொல்லி இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் அவைலபிள் இருக்குங்க. மேக்ஸிஸ் ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பை 2 500க்கே கொடுக்குறாங்க. பிரீமியம் குவாலிட்டி குர்த்திஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 350க்குமே இருக்குங்க. அது போக ஷால்ஸ் கலெக்ஷனுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க இவங்க கிட்ட. அடுத்ததா இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல டெனிம், பிளாசோ, ஜாக்கர்ஸ் சொல்லி பேண்ட் கலெக்ஷனுமே ஏகப்பட்டது இருக்குங்க. அதே மாதிரி உமன்ஸ்க்கான பின்செல்னு இந்த பின்செல் ஆஃபர்ல பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கான 5 ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா 500 ரூபா தாங்க. அதே கிட்ஸுக்கான 4 ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா 300 ரூபா தாங்க. கிட்ஸுக்கான பாய் கேர்ள்னு இவங்க ரெண்டு பேத்துக்குமே 150 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்ஃபேன்ட்ல இருந்து எல்லா கலெக்ஷனுமே கிட்ஸுக்கு இங்க இருக்குங்க. அவங்களுக்கான டி ஷர்ட், செட் ட்ரெஸ், ஃப்ராக்னு இது எல்லாமே இருக்குங்க. அடுத்ததா மென்ஸ் கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா காட்டன் பேண்ட்லாம் 550ல இருந்தும் ஜீன்ஸ் பேண்ட்லாம் 600 தாங்க. இது போக மென்ஸுக்கான டி ஷர்ட் ஓவர் சைஸ், அதே மாதிரி ஷர்ட்ல செக்குடு, பிளைன், பிரிண்டட், ஸ்ட்ரைப்ஸ்னு, அது போக ஃபுல் அண்ட் ஆஃப் ஹேண்ட்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ல ஏகப்பட்ட வெரைட்டில சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குங்க. மென்ஸுக்கான ட்ராக் பேண்ட், ஷார்ட்ஸும் கூட அவைலபிள் இருக்குங்க. சோ இந்த தீபாவளிக்கு உங்க ஒட்டுமொத்த ஃபேமிலிக்குமே ஃபேக்டரி அவுட்லெட் சேல்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா மறக்காம இங்க விசிட் பண்ணி பாருங்க. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இருக்கறனால நீங்க ரிலாக்ஸா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாங்க. கலெக்ஷன்லாம் அப்படி இருக்குங்க. சோ மேலும் விவரங்களுக்கு மேல தெரிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. அப்படியே திருப்பூர் எக்ஸ்பிரஸ் பேஜ்க்கு ஒரு ஃபாலோ பண்ண தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.